Bigg Boss season 9ல் 79 நாள் வந்து ரெண்டாவது ப்ரோமோக்கு முன்னாடியே வந்து மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. வினோத்தோட ஃபேமிலி வருதுன்னு சொல்லி மொதல் ப்ரோமோவை காட்டி நமக்கு வந்து இஸ் காட்டி விட்டு அந்த பக்கம் திரும்பி பார்த்தோம்னா கனி ஃபேமிலியை வந்து உள்ளே விட்ருக்காங்க. கனி அவங்களுடைய குழந்தைகள் 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்தாங்க. அதுக்கப்புறம் கனிக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. அந்த பிஸ்கட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பவுல் வச்சுருக்காங்க. 3 பிஸ்கட்டை வந்து நெத்தியில் வச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. கதறி கதறி அழுதுட்டாங்க கனி. இதுக்கு முன்னாடி எல்லா டாஸ்க்கையும் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ண முடியும்ல, பட் ஆனால் குழந்தைங்களை பார்த்த உடனே 2 பொண்ணு குழந்தைங்க அவங்கள வந்து பார்த்த உடனே அவங்களுக்கு ஃபீலிங்ஸ் தாங்க முடியல. கதறி கதறி அழுதுட்டு எப்படியாவது டாஸ்க்கு தோற்றுருமோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. அந்த டாஸ்க்கு படிக்கும்போது நமக்கே கொஞ்சம் அந்த கான்சன்ட்ரேஷன் உடையுமில்ல. அந்த மீதி இருக்கவங்களுக்கெல்லாம் பாலை தூக்கி போடுற மாதிரி அதுக்கு அதே மாதிரி சின்ன சின்ன டாஸ்க் தான் கொடுத்தாங்க. கனிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான டாஸ்க் கொடுத்துட்டாங்க. ஆனால் அதை செஞ்சுட்டாங்க. செஞ்சு முடிச்சுட்டு குழந்தைங்க கூட வந்து மீட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க நல்லா தெளிவான குழந்தைங்களா தான் இருக்குது, நல்லா மெச்சூர்டான குழந்தைங்க போல இருக்குது. நல்லா ஜாலியாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்க அதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா நம்மளுடைய சென்னை 28 விஜயலட்சுமி, அஞ்சாதே படத்து விஜயலட்சுமி வந்து உள்ளே வந்துட்டாங்க, தங்கச்சி இல்லை. அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. வந்தோடனே பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. ஸோ அவங்க 2 பேரும் நல்லா ஜாலியான மூடில் தான் இருக்காங்க போல இருக்குது. விஜயலட்சுமி சில விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா எதை சொன்னாலும் நம்பிடுவா சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து சீரியஸான கன்னிங்கான கனி அப்படின்னு நினச்சிருந்தா அவங்க வந்து அப்படிலாம் கிடையாது, அவங்க வந்து கன்னிங்காக காட்டிக்கிட்டு இருக்காங்க கேமுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அழகாக இருந்தது. ஒரு எப்படி சொல்கிறது, நேற்று வந்து சாண்ட்ராவுக்கும் அவங்க குழந்தைங்குள்ளே ஏற்பட்ட அந்த கான்வர்சேஷன் எப்படி இருந்ததோ அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப மெச்சூர்டான குழந்தைங்க கூட வந்து அவங்களோட தாய் வந்து இருக்கும்போது அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப விஷயம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா சாண்ட்ராவோட குழந்தைங்க ரொம்ப சின்ன குழந்தைங்க. நான் கிளம்பும்போது நான் போகலாமான்னு சொல்லிட்டு வந்து அந்த குழந்தைங்க அழுகுறதா இருக்கட்டும். அதே மாதிரி இந்த குழந்தைங்க வந்து மெச்சூர்டான குழந்தைங்க உள்ள கனி அழுகுறாங்கன்னு சொல்லி வந்து கொஞ்சம் கண் கலங்குச்சுங்க. பட் ஆனால் ரொம்ப கண் கலங்காமல் அதையும் என்ஜாய் பண்ணுறாங்க. நாங்கள் அழுகும்போது எங்கள் அம்மா வந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க கலாய்ச்சிக்கிட்டு. அதே மாதிரி நான் அவங்க அழுகும்போது நாங்கள் லைட்டாக சிரிச்சிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு வந்து நல்லா ஜாலியாக இருந்தது. அதை வந்து இவன் யார் நம்ம சபரி வந்து அந்த மோடை வந்து கரெக்டாக கொண்டு வந்தான். குழந்தைங்களை அழ விடாமல் கனி அங்கே பண்ணிட்டு இருக்க டாஸ்க்கை வந்து கரெக்டான கவுண்டர் கொடுத்து நல்லா கொண்டு வந்திருந்தான். நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது சபரியோட ஆக்டிவிட்டி. ஒரு கேமில் ஒரு நல்ல பிளேயராக கொஞ்சம் அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக பண்ண முடியலனாலும் பட் ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க அட்மாஸ்பியரை கொஞ்சம் நல்லபடியாக பண்ணி பார்த்துட்டு இருக்கல சபரிக்கு வந்து ஒரு பங்கு இருக்குது. ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு கண்டென்ட்டை கொண்டு வராமல் சாஃப்டான கண்டென்ட்டை கொண்டு வந்துட்டு எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ஒரு நல்ல பேரோட எல்லாத்தையும் கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வச்சுருக்க ஒரு மனநிலைக்குள்ளே வந்து இவன் சபரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா தான் இருக்குது. கேமை பொறுத்த வரைக்கும் எனக்கு பார்த்த வரைக்கும் நிறைய பேர் வந்து நல்ல பிளேயர் இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் சாஃப்டான பிளேயர், தெளிவான பிளேயர், அதே மாதிரி தனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் பண்ணிவிட்டு டாக்ஸிக்கான இடத்துக்குள்ளே போகாமல், நெகட்டிவிட்டியான இடத்துக்குள்ளே போகாமல், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரும்போது நம்ம என்ன பொசிஷனில் இருந்தோமோ அந்த பொசிஷனை வெளியே மிஸ் பண்ணிடாமல் வெளியே போனால் அந்த ஃபேம் வச்சு நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். சேலரி இன்க்ரீஸ் ஆயிரும், பிக் பாஸ் உள்ள வந்துட்டு இருக்கிறங்கிற பேர் இருக்கும் அப்படிங்கிற அந்த இடத்துக்குள்ளே வந்து இருக்கிற ஒரு மனநிலை உள்ளவன் தான் சபரி. அப்புறம் விஜயலட்சுமி, அதுக்கப்புறமேட்டு கனி ரெண்டு பேரும் பேசியிருந்தாங்க. வெளியே உனக்கு நல்ல ஓப்பனிங் இருக்குது, நல்லா இருக்குது, நிறைய வந்து பார்த்திங்கன்னா உன் மேலே வந்து அட்ராக்ஷன் இருக்குது, நீ அதை பற்றி வந்து ஒரி பண்ணாத, சந்தோஷமாக இரு, வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லபடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க. விஜயலட்சுமி சில ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்க. இல்லைன்னா பியூட்டினா விஜயலட்சுமி அண்ட் கனி ரெண்டு பேருமே வந்து பார்வதி கூட வந்து ஏற்கனவே வந்து ஒரு ப்ரோக்ராம், சர்வே ஒரு ப்ரோக்ராமில் விஜயலட்சுமி பார்வதி எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பார்வதி தோக்கடிச்சிட்டு விஜயலட்சுமி ஜெயிச்சாங்க. ஸோ ஸ்ட்ராட்டஜிலாம் தெரியும், கண்டென்ட் கிரியேட்டர் அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் தெரியும். ஸோ கனியை வந்து பார்த்திங்கன்னா பார்வதி கூட வந்து போட்டி போடுறாங்க. ஒருவேளை பார்வதி வந்து ஜெயிச்சுட்டாங்க கனி அப்படின்னா ஒரே குடும்பத்துலேருந்து ரெண்டு பேரும் வந்து பார்வதி ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வரும். பட் ஆனால் சர்வே ப்ரோக்ராம்லாம் பார்வதி ஒரு பெரிய பிளேயரே கிடையாது. பட் ஆனால் பிக் பாஸில் பார்வதி ஒரு முக்கியமான பிளேயராக மாறி போனதுக்கு காரணம் என்ன, உள்ளுக்குள்ளே இருக்க பிளேயர்லாம் டம்மி பிளேயர் அப்படிங்கிறனால மாட்டிட்டாங்க. விஜயலட்சுமி மாதிரியான ஆள் கனிக்கு பதில் விஜயலட்சுமி அந்த இடத்துல இருந்தாங்கன்னா பார்வதி இத்தனை நாள் சர்வே பண்ணி விட்டுருக்க மாட்டாங்க. ஏன்னா விஜயலட்சுமிக்கு அந்த கேம் தெரியும், அந்த எப்போ சண்டை போடணும் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியும். கொஞ்சம் ரக்கடான பொண்ணு மாதிரி, கனி மாதிரி கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டர் கிடையாது. ஸோ அப்படி தான் உண்மை. ஸோ பார்க்கலாம் அடுத்து என்ன இன்புட்டு கொடுக்க போகிறாங்க கனி அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். கனிக்கு வந்து விஜயலட்சுமி என்ன இன்புட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை வந்து டீட்டெயிலாக பேசுவோம். இப்போதைக்கு தான் நடந்திருக்கு. பார்க்க அழகாக இருக்குது, ரசிக்கும்படியான ஒரு இப்படி ஒரு ஃபேமிலியை பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு, மெச்சூரான ஃபேமிலி பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு பிடிச்சிருந்ததுப்பா. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது கமெண்ட் எழுதுங்க. நீங்கள் மறுபடியும் பேசுவோம். என்ன வேறு என்ன இன்புட், அவ்வளோதான். அடுத்த ப்ரோமோ வரும்னு நினைக்கிறேன். வந்ததுக்கப்புறம் இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம்.